முன்னொரு காலத்தில் ஒரு நாட்டை ஒரு அரசன் ஆண்டு வந்தான். ஒரு சமயம் காட்டு வழியாகச் சென்ற அவன் அங்கு புலியிடம் சிக்கிக் கொண்டிருந்த துறவியைக் காப்பாற்றினான். மகிழ்ந்த துறவி அரசனுக்கு வரம் ஒன்றை அளித்தான். இன்று முதல் பறவைகள், விலங்குகள் என எந்த உயிரினம் பேசினாலும் உனக்குக் கேட்கும். இப்படிப்பட்ட ஆற்றல் கிடைத்திருக்கிறது என்பதை நீ யாரிடமும் சொல்லக்கூடாது. அப்படிச் சொன்னால் தலை வெடித்து நீ இறந்து விடுவாய். போய் வா என்றான் துறவி. துறவியை வணங்கி விட்டு அரண்மனைக்குப் புறப்பட்டான் அவன். வழியில் செல்லும் பொழுது விலங்குகள், பறவைகள் என அனைத்தும் பேசுவது அவனுக்குத் தெளிவாகக் கேட்டது. அவனுக்குக் கிடைத்த விந்தையான ஆற்றலைக் கண்டு பெருமகிழ்ச்சியடைந்தான். இரவு நேரம் அவனும் அரசியும் சாப்பிட்டுக் கொண்டிருந்தார்கள். அப்பொழுது ஒரு உருண்டை சோறும் இரண்டு சொட்டு தேனும் தரையில் விழுந்தது. அங்கிருந்த எறும்பு ஒன்று ஓடி வாருங்கள் கூட்டமாக ஓடி வாருங்கள். இனி நமக்கு உணவுப் பஞ்சமே இல்லை. அரண்மனை மதுக்குடம் உடைந்து தேன் வெள்ளமாகப் பாய்கிறது. பெருஞ்சோற்று மழையே நமக்காகக் கிடக்கிறது. ஓடி வாருங்கள் ஓடி வாருங்கள் என எறும்பு தன் கூட்டத்தை அழைத்தது. இதைக் கேட்ட அரசன் இரண்டு சொட்டு தேன் தேன் வெள்ளமா? ஒரு உருண்டை சோற்று பெருஞ்சோற்று மழையா? இந்த எறும்பிற்கு அறிவே இல்லையா? இப்படியா வர்ணிப்பது என நினைத்தான். அவனால் சிரிப்பை அடக்க முடியவில்லை. கலகலவென சிரித்தான். அருகில் இருந்த அரசி எதற்கு இப்படி சிரிக்கிறீர்கள்? எனக் கேட்டாள். அதற்கு அரசன் ஒன்றுமில்லை என மழுப்பினான். சாப்பிட்டு முடித்த அரசன் பட்டு மெத்தையில் படுத்தான். அரசி வெற்றிலை பாக்கு மடித்துக் கொண்டிருந்தாள். அறையில் இனிய மணம் பரவியது. அங்கிருந்த ஆண் ஈ ஒன்று பெண் ஈயை அழைத்து எவ்வளவு இனிய சூழல் அல்லவா? வா நம் மன்னன் முதுகில் அமர்ந்து விளையாடுவோம். மகிழ்ச்சியாக இருப்போம். இது போன்ற வாய்ப்பு யாருக்குக் கிடைக்கும் என்றது. என் முதுகு இந்த ஈக்களுக்கு மெத்தையா என நினைத்தான். அவனால் மீண்டும் சிரிப்பை அடக்க முடியவில்லை. கலகலவென சிரித்தான். எதற்கு இப்படி சிரிக்கிறீர்கள் என மீண்டும் அரசி கேட்டாள். ஒன்றுமில்லை என வழக்கம் போல் அரசன் மழுப்பினான். நீங்கள் என்னிடம் எதையோ மறைக்கிறீர்கள். தயவு செய்து சொல்லுங்கள். நீங்கள் சொல்லாவிட்டால் இனிமேல் நான் உங்களிடம் பேசவே மாட்டேன் என்றாள் அரசி. உன் மீது உயிரையே வைத்திருக்கிறேன் என நீங்கள் கூறுவது அனைத்தும் நடிப்பு பொய் என்றாள் அரசி. உன் மீது நான் உயிருக்கும் மேலாக அன்பு வைத்திருக்கிறேன். நான் சிரித்ததற்கான காரணத்தை மட்டும் நீ என்னிடம் கேட்காதே என்றான் அரசன். நீங்கள் சொல்லித்தான் ஆக வேண்டும் என வற்புறுத்தினாள் அவள். உண்மையைச் சொன்னால் என் உயிர் போய்விடும் என்றான் அவன். அதெல்லாம் தெரியாது. எனக்கு நீங்கள் சிரித்ததற்கான காரணம் தெரிய வேண்டும் என அடம் பிடித்தாள் அவள். என்ன கூறினாலும் தன் மனைவியை இனி சமாதானப்படுத்த முடியாது என உணர்ந்த அவன் என் உயிரை விட நான் சிரித்ததற்கான காரணம் உனக்குத் தெரிய வேண்டும். நாளை மாலை அந்த உண்மையை உன்னிடம் கூறுகிறேன்.
நீ என் பிண ஊர்வலத்திற்கு ஏற்பாடு செய்து வை என்றான். பொழுது விடிந்தது. வழக்கம் போல அரண்மனைத் தோட்டத்தில் உலாவ வந்தான் அவன். மாலையில் இறக்கப் போகிறோம் என்ற எண்ணத்தில் மிகவும் சோகமாக இருந்தான். அரண்மனைக் காவல் நாய் அவன் பின்னால் சோகமாக நடந்து வந்தது. பொட்டைக் கோழிகளும் சேவல்களும் அவன் முன்னே ஆரவாரமாக உலாவிக் கொண்டிருந்தன. இதைப் பார்த்த நாயால் கோபத்தை அடக்க முடியவில்லை. ஏ சேவலே உனக்கு சிறிதுகூட நன்றி இல்லையா? நமக்கு இவ்வளவு காலம் உணவளித்துக் காப்பாற்றியவர் இந்த அரசர். இன்று மாலையில் இவர் இறக்கப் போகிறார். எல்லோரும் சோகமாக இருக்கின்றனர். இந்த சூழலில் நீ மகிழ்ச்சியாக இருக்கிறாயே இது நியாயமா? என்று கேட்டது. அதற்கு சேவல். அவருக்கு இருப்பது ஒரே ஒரு மனைவி. அவளுக்காக உயிரை விட துணிந்துள்ளார். எனக்கு எத்தனை மனைவிகள் இருக்கிறார்கள்? நீயே பார். அவர்கள் என்னுடைய பேச்சைக் கேட்டுத்தான் நடக்க வேண்டும். இல்லாவிட்டால் நான் அவர்களுக்கு தண்டனை தருவேன். மனைவிக்காக இந்த அருமையான உயிரை நான் இழக்க மாட்டேன். என்று பதில் சொன்னது. இந்த சிக்கலிலிருந்து அரசர் உயிர் பிழைக்க வழி இருக்கிறதா? என்று கேட்டது நாய். அரசர் மட்டும் அரசியிடம் உன்னை சவுக்கால் நூறு அடி அடிப்பேன். அதன் பிறகுதான் உண்மையைச் சொல்வேன் என்று சொல்லட்டும். எல்லாம் நல்லபடியாக நடக்கும் என்றது சேவல். மாலை நேரம் வந்தது. அவன் அருகில் வந்த அரசி இப்பொழுது உண்மையைக் கூறுகிறீர்களா? எனக் கேட்டாள். முதலில் நீ சவுக்கால் நூறு அடி பெற வேண்டும். பிறகு நான் உண்மையைச் சொல்லி விட்டு இறந்து விடுவேன் என்றான் அரசன். நான் சவுக்கடி பெற்றுக் கொள்கிறேன். எப்படியும் உண்மை தெரிந்தாக வேண்டும் என்றாள் அவள். அறைக்குள் அழைத்துச் சென்றான் அரசன். கையில் சவுக்கை எடுத்த அவன் அவளை ஓங்கி அடித்தான். பத்து அடிகூட அவளால் தாங்க முடியவில்லை. ஐயோ போதும் நீங்கள் அடிப்பதை நிறுத்துங்கள். உங்கள் உண்மையும் வேண்டாம் சவுக்கடியும் வேண்டாம் என்று கூறினாள். அடிப்பதை நிறுத்தினான் அவன். அதன் பிறகு இருவரும் மகிழ்ச்சியாக வாழ்ந்தனர். எப்பொருள் யார்யார் வாய்க் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு.